அண்ணே, நம்ம ஸ்கூல் ஒரு சுற்றி பார்த்துக்கிட்டுமா?
டேய், என்னடா புதுசா கேக்குற? உங்க ஸ்கூல்டா, போய் பாருடா.
வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு வந்திருக்க இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா புனித ஆரோக்கிய அன்னை மேல்நிலைப்பள்ளி புனல்வாசல் தாங்க. என்ன விசேஷம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி படித்த நண்பர்கள் ஒன்று சேரணும் அப்படின்னாவே முடியாத இந்த காலத்தில் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி படித்த மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு எண்பதுக்கு மேற்பட்ட மாணவர்கள் இங்கே ஒன்று கூடி நிகழ்ச்சி போல் நடத்துகிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். உடனே போய் பார்க்கணுமே அப்படின்னு வந்தேன். இங்கே ஆச்சரியமான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அந்த எண்பது பேரும் ரொம்ப சந்தோஷமாக அவங்க வந்து அந்த பள்ளி காலத்தில் நடந்த நிகழ்ச்சிகளெல்லாம் பேசி சந்தோஷமாக இருந்தாங்க. அவர்கள் வந்து இளமை திரும்புதே அப்படின்னு ரஜினிகாந்த் மாதிரி பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாங்க. அதையும் காண முடிஞ்சிச்சு. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி படித்த நண்பர்கள் இன்னமும் இந்த அளவுக்கு இருக்கிறாங்களே அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. இது வேறு எங்கேயும் இல்லை, புனல்வாசல் புனித ஆரோக்கிய அன்னை மேல்நிலைப் பள்ளியில் தான் நடந்துச்சு. அந்த நிகழ்வை தான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், டெல்லியிலேருந்து எங்கெங்கே இருந்தோ மெ ரொம்ப தூரத்துலேருந்தெல்லாம் எப்படி நண்பர்களை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் எல்லாருமே வந்திருந்தது தெரிஞ்சிச்சு. அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் எங்கேயுமே போகாமல் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறது சந்தோஷமாக இருந்துச்சு. இவங்க வருட வருடம் இது போல் நிகழ்ச்சிகளையும் நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டோன்னே அதுவும் சந்தோஷமாக இருந்துச்சு. வணக்கம் மக்களே, DUBAI TAMIZHA என்ற யூடியூப் சேனல் மூலியமா இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா புனல்வாசல் புனித ஆரோக்கிய அன்னை மேல்நிலைப் பள்ளியில் நாற்பது வருடங்களுக்கு அப்புறமா நண்பர்கள் எல்லாம் சந்திச்சிருக்காங்க. அந்த நிகழ்வுல தான் நம்மளும் கலந்துக்கிறோம். இது போல சந்திப்பு வந்து ஆச்சரியமாகவும் இருக்குது. அண்ணா வணக்கம் எல்லாருக்கும். இந்த சந்திப்பு எப்படி இருக்குது உங்களுக்கு? பழைய நினைவுகள் எல்லாம் வருதுங்களா? கொஞ்சம் சொல்லுங்க அதை பத்தி. ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கிறீங்க. ஒவ்வொருத்தரா கொஞ்சம் அதை பத்தி சொல்லுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஏழு பாஸ் அவுட் ஆனவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துருக்கிறோம்.
சரிங்கண்ணா. ஓகே.
நாற்பது ஆண்டுகளுக்கு முன் நாங்களுக்கு படிச்சு சந்தோஷமா இருந்த நாட்கள் நினைவுபடுத்துவதுமா இன்னைக்கு வந்தோம்.
ஆ. ஓகே. சரிங்க.
பல ஆண்டுகள் கழித்து பார்க்கிற பொழுது எங்களுக்கு மெய் சிலிக்கிற அளவுக்கு உணர்வு பூர்வமாக இருந்தது.
என்னோட படித்த நண்பர்களை சந்திக்கிறதுல நான் மிகவும் மகிழ்ச்சி. நான் இந்த நண்பர்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்காண்டி டெல்லியிலேருந்து வந்திருக்கேன்.
டெல்லியிலேருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம், ஸ்ட்ரைக்கு ஏகப்பட்ட ப்ராப்ளம்.
ரொம்ப ஆமாண்ணா.
தடையெல்லாம் மீறி எனக்கு எவ்வளோ ஆஃபீஸ் வேலைகள் இருந்தாலும் நண்பர்களோட இன்றைய நாளை செலவிட்டது மிகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. இந்த ஒரு நாள் நான் டெல்லி திகார் ஜெயிலில் பணிபுரிகிறேன்.
சூப்பர்.
இந்த ஒரு நாள் இந்த நண்பரோட இருந்தது எனக்கு மீ- மீண்டும் பள்ளி பருவத்துக்கு இட்டு சென்றது.
ஓகேண்ணா.
ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது இன்னைக்கு.
ஓகேண்ணா. ரொம்ப தூரத்துல இருந்து நிறைய பேர் வந்திருக்கீங்க, எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான நிகழ்வுக்காண்டி. ஆ சொல்லுங்கண்ணா.
இந்த பள்ளி புனித ஆரோக்கிய அன்னை மேல்நிலைப் பள்ளி தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம்.
ஓகே.
இங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது முதல் இந்த பள்ளி சிறப்பாக தஞ்சை மறைமாவட்ட குருக்களால் நடத்தப்படுகிறது.
சரிங்கண்ணா.
இப்பகுதி வாழ் ஏழை எளிய மக்களுடைய அவருடைய வாழ்வில் ஒளியேற்றிய புனிதமான பள்ளி.
ஓகே.
இந்த பள்ளி நூறு ஆண்டுகள் வரணும். அதுக்கு மேல இங்க இங்க படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் புனிதமான ஒரு தொழில இருக்கிறாங்க, நல்ல வாழ்க்கையில இருக்கிறாங்க.
சரிங்க.
இங்க படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல ஒழுக்கத்தோடு வளர்க்கக்கூடியது இந்த பள்ளியுடைய முக்கியமான பணி.
ஓகே.
இந்த பள்ளி பல ஆண்டுகள் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி நாங்க எல்லாரும் இங்க வந்திருக்கிறோம். நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக எல்லாரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அனைத்து நண்பர்களையும் பார்க்கறதுல மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் வணக்கம்.
ஓகே, இது போல வருஷம் வருஷம் எல்லாரும் சேரணுங்கிறது நம்ம. வணக்கம் சார், இந்த நிகழ்வை பத்தி உங்களோட கருத்துக்களை நீங்க சொல்லுங்க.
நான் தொழிலாளர் துறையில் கூடுதல் தொழிலாளர் ஆணையராக பணிபுரிகிறேன்.
ஓகே.
பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன்.
சரிங்க சார்.
இது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நண்பர்களை சந்திச்சது எனக்கு ஒரு உடன்பிறப்புகளோட சந்திச்ச மாதிரி இருக்கு.
ஓகே.
நாற்பது ஆண்டுகள் என்னுடைய வாழ்க்கையில வந்து பின்னாடி போன மாதிரியும் இளைஞராக ஃபீல் பண்றேன். இந்த சந்திப்பு அடிக்கடி இருந்தாக்க எங்க வாழ்க்கை வந்து இளைமையோட ஃபீல் பண்ணி இன்னும் நீடிக்கும் என்று நம்பிக்கை இருக்கு. அதே சமயத்துல எங்களால ஒருவருக்கு ஒரு உதவி செய்யறதுக்கும் நாங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறதுக்கும் சமுதாயத்தை நல்ல சமுதாயத்தை கட்டி எழுப்புறதுக்கும் இந்த கூட்டமைப்பு, இந்த ஒரு ஒருங்கிணைப்பு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறோம்.
ஓகே, எல்லாம் ரொம்ப சந்தோஷம். எல்லாத்தையும் ஒரே இடத்துல பாக்குறது, நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் பாக்குறது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி தான் அனைவருக்கும். எல்லார் முகத்துலயுமே தெரியுது. ஓகே ஓகே, வருஷம் வருஷம் நீங்க சந்திக்கிறது கடவுள் அருள் அருள் புரியட்டும். சந்திக்கலாம். நன்றி.
கோயம்புத்தூர்ல
ஆ கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கீங்களா? சொல்லுங்க.
வந்து ஆயத்த ஆடை ஏற்றுமதி வந்து அமெரிக்க நாடுகளுக்கு நான் வந்து ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே, நல்ல விஷயம். சரிங்கண்ணா.
நாங்கெல்லாம் இங்க வந்து படிக்கிற காலத்துல வந்து யாரும் வந்து இளமறைக்காயாக யாரும் வந்து எந்த விதமான இது தீய பழக்கம் இல்லாம நாங்கெல்லாம் ஒண்ணா சேர்ந்தோம்.
ஆமா, கட்டுக்கோப்பா.
அந்த எந்த விதமான மனப்பான்மை ஏற்றத்தாழ்வு இல்லாம நாங்கெல்லாம் ஒன்றா கூடியிருக்கோம்.
ஓகே.
நாங்க எங்க பள்ளிக்கும் எங்களோட இருக்கிற இப்ப சக மாணவருடைய குடும்பங்களையும் ஒருவரோடு இணைந்து நாங்க பணியாற்றுறதுக்கு நாங்க உறுதி எடுத்திருக்கோம்.
நல்ல நல்ல விஷயம்.
எங்களுடைய முன்னாள் தலைமை ஆசிரியர் அருள் தந்தை ரஃபேல் அடிகளார் விண்ணக வாழ்வில் இணைந்து அவருக்கு எங்களுடைய இதய அஞ்சலியை நாங்கள் செலுத்திக்கிறோம்.
ஓகே ஓகே.
வருடம் எவ்வொரு ஒவ்வொரு வருடமும் நாங்கள் இத்தகைய சந்திப்பை நாங்கள் மேற்கொள்ள திட்டமிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்கு எங்களால் முடிந்த உதவிகளை செய்வதற்கு நாங்கள் திட்டமிட்டு இருக்கோம்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். தொடர்ந்து செய்யுங்க. நன்றி, நன்றி, நன்றி.
போலே இரவும் பகலும் கோவித்திருந்தோமே.
நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த புனித ஆரோக்கிய அன்னை மேல்நிலைப்பள்ளி தான் நாங்கள் படித்த ஒரு பள்ளிக்கூடம். நாங்கள் சின்ன சின்ன ஸ்கூலில், கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு இங்கே வந்து பார்த்த உடனேவே இந்த பிரம்மாண்ட கட்டிடத்தை பார்த்துட்டு அப்படியே மறந்துட்டோம். என்னடா அது இவ்வளோ பெருசாக கட்டி வச்சுருக்காங்கன்னா. இப்போ பாருங்களேன், இந்த ஆலமரம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஆலமரத்தை அடியில் தான் எங்கள் பசங்க ஃபுல்லாக உட்காந்துருப்பாங்க. எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இங்கே ஒரு அஞ்சு வருஷத்துக்கு இங்கே தான் படித்தோம். பழைய நினைவுகளெல்லாம் நிறைய வருது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி படித்தவங்கெல்லாம் வந்து இங்கே தான் இப்போ மீட்டிங் போட்டு போயிருக்கிறாங்க. எப்போவுமே நம்மளோட அந்த பள்ளி காலம் அப்படிங்கிறது மறக்க முடியாது. அவ்வளோ ஒரு சந்தோஷமான நிகழ்வுகளெல்லாம் இங்கே நடந்திருக்குது பாருங்கள். அங்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் ஹாஸ்டல். அங்கே தான் நாங்கள் தங்கி படிப்போம். இது எங்களோட ஸ்கூல். பாருங்கள் எப்படி இருக்குண்ணா. இங்கே படித்த எல்லாருமே சாதாரண எளிய குடும்பத்துலேருந்து வந்தவங்க தான். ஆனால் மிகப்பெரிய பதவிகளுக்கு போகிறதுக்கு இந்த ஸ்கூல் முக்கியமான காரணமாக இருந்துச்சு. அண்ணா ராஜா அண்ணா நல்லா இருக்கீங்களா? ஆ, உங்களை எல்லாருக்கும் தெரியுது, எங்களை தான் தெரியாது உங்களுக்கு. இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இதில் தான் வந்து எங்களோட என்ன அடுத்து நடக்க போகுது, என்ன ஏதுங்கிறதெல்லாம் இங்கே தான் ஒட்டி வைப்பாங்க. மார்க் ஷீட்லேருந்து எல்லாமே வந்து பார்ப்போம். பாஸா ஃபெயிலா இல்லை அடுத்த வாரம் லீவா அப்படிங்கிறதெல்லாம் இதில் தான் பார்க்குறது. வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பது வருடங்களுக்கு அப்புறமா இது போல் ஒரு நிகழ்ச்சியில் நண்பர்கள்லாம் சேர்ந்துருக்காங்க. அதை பற்றி பள்ளி தாளாளர் அவர்கள்ட்ட சில வார்த்தைகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார். இது மாதிரி நாற்பது வருஷத்துக்கு அப்புறமா இது போல் நண்பர்கள் சந்திச்சிருக்கிறாங்க. அதை பற்றின சிறு தகவல்களை நீங்கள் தரலாம்.
மிக மகிழ்ச்சியான ஒரு தருணம். அந்த பழைய மாணவர்களுக்கு மட்டுமல்ல, தற்போது உள்ள பள்ளி நிர்வாகம் மற்றும் இப்போ படிக்கக்கூடிய மாணவர்கள், ஆசிரியர் பெருமக்களுக்குமான ஒரு மகிழ்ச்சி. எண்பத்தி ஐந்து, எண்பத்தி ஆறு மற்றும் எண்பத்தி ஏழு இந்த ஆண்டுகளில் பத்தாம் வகுப்பு தேர்வு பெற்ற மாணவர்கள் பாஸ்ட் அவுட் அவர்கள் வந்து அன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் இங்கே ஒன்றா கூடியிருக்கிறாங்க.
சரி, ஓகே, சரி சார்,
எண்பத்தி ரெண்டு பேர் வந்து ஒன்று சேர்வது என்பது அவ்வளவு எளிதான ஒரு காரியம் அல்ல.
கண்டிப்பாக
டெல்லியிலிருந்தும் தமிழகத்தின் பல பகுதியிலிருந்தும் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ், பழைய மாணவர்கள் ஒன்றாக வந்திருக்கிறாங்க.
சரி
உண்மையிலேயே அவர்களை பார்க்கறதுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அவர்கள் தங்களது பள்ளி படிப்பில் நிகழ்ந்ததை பழங்கால நினைவுகளை பகிர்ந்து கொண்டார்கள், சிரித்தார்கள், சிந்தித்தார்கள்.
சரி
அதே சமயத்தில் சமுதாய பொறுப்போடு வரக்கூடிய காலங்களில் எல்லாம் அவர்களது அன்பும் நட்பும் மென்மேலும் வளர வேண்டும் என்று சொல்லி சிறப்பாக இந்த நாட்களில் அவர்கள் சிந்தித்தார்கள். சிறப்பு குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னாக்க, அவர்கள் ஏற்கனவே அமர்ந்து மதிய உணவை உண்ட அதே இடத்துல எல்லாம் நண்பர்களாக, ஒரு காலத்து மாணவர்களாக இருந்தார்கள், இன்றைக்கு சமுதாய சமுதாயத்தில் வந்து ஒரு உயர்ந்த நிலையில இருக்கக்கூடியவங்கெல்லாம் நண்பர்களாக ஒன்றா உட்காந்து மதிய உணவு அம சாப்பிட்டாங்க.
ஆ. இருந்தவங்க. ம். ம்.
அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் இதே போன்று அவர்கள் மென்மேலும் ஒன்று கூடி தங்களது அன்பை நட்பை பகிர்ந்து கொண்டு வாழ்வதற்கு ஒரு சில ஆலோசனைகளையும் முடிவையும் எடுத்திருக்கிறார்கள்.
ஆ, பயந்து நல்ல விஷயம்.
பாராட்டப்படக்கூடிய விஷயம், வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம் இது. இப்போ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் அவர்களிடத்திலே ஒரு ஆரோக்கியமான நட்போடு இந்த பள்ளியிலேயே வாழணும் அப்படிங்கிற ஒரு செய்தியையும், அதே சமயத்தில் இன்னைக்கு வந்தவங்கெல்லாம் பார்த்தாக்க எல்லாம் பெரிய நிலையில இருக்கிறாங்க சமுதாயத்தில்.
ஒரு அப்படிங்கிற
இவங்களை பார்க்கின்ற போது இப்போ இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நம் நாமும் இவங்க போல வந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு வரணும்னு சொன்னாங்க நல்லா படிக்கணும், நட்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு செய்தியையும் கொடுப்பதாக இருந்தது.
அந்த இது போல தான்.
உண்மையிலேயே மகிழ்ச்சி.
ம்.
அவர்களை நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன்.
நன்றி, நன்றி சார். ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நீங்க சொன்னீங்க காலையிலேருந்து இது வரைக்கும் எங்கேயுமே போகாம இருக்கிறாங்க அப்படிங்கிறத பெருமையா சொன்னீங்க.
ஆமாம்,
ஏன்னா அதான் நண்பர்கள் வந்து நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் பார்க்கும்போது அவங்களோட முகத்திலேயே அந்த சந்தோஷம் தெரியுது. தொடரட்டும். வாழ்த்துக்கள் சார். நன்றி, நன்றி.
thank you thank you thank you sir.
நன்றி.